மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க?
மாலை வணக்கம் சார். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கேன் இந்து. ஸோ நம்மளுடைய Digital marketing course வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு ஒரு 1.5 மாசம் நெருக்கி போயிட்டு இருக்கு.
Sir.
கரெக்டுங்களா?
Yes, yes sir.
போயிட்டு இருக்கு.
ஆமா.
ஃபோனில் பேசிட்டு இருக்கோம். டெய்லி 1 மணி நேரம் ஒரு செஷன் எடுத்துட்டு இருக்கோம். லைவ் செஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஓகே. so நீங்கள் ஸ்டார்டிங்கில் digital marketing course எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது என்னென்ன காரணத்தினால எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்க?
Yes sir.
அதுக்கப்புறம் எங்கிட்ட கோர்ஸ் படிக்கணும்னு எதுக்காக ஒரு முடிவு எடுத்தீங்க?
சார், digital marketing படிக்கணும்னா எனக்கு 3 இயர்ஸ்க்கு பிஃபோர்ல இருந்து எனக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு சார். பட் என்னோட சிச்சுவேஷன் என்னால அப்போத்துலேருந்து ஜாயின் பண்ண முடியல. ஏதோ ஒண்ணு தட்டி கழிச்சுட்டே போயிருந்தது.
ம்.
அதுக்கப்புறமா நெறைய சர்ச் பண்ணி பார்த்து ரிசர்ச் பண்ணதுக்கு அப்புறம், ஓகே எனக்கு சார் கிட்ட படிச்சா ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஜாயின் பண்ணேன் சார்.
இல்லை, என்னை பத்தி எப்படி தெரிய வந்தீங்க? அது ஒன்று இருக்குல்ல.
உங்கள பத்தி தெரிய வந்தது எப்படின்னா, ஒருத்தர் இன்னொருத்தர் இருக்கார் சார். அவங்களோட வீடியோவ வந்துட்டு உங்களோட யூடியூப் சேனல்ல பார்த்தேன். அவர வந்துட்டு எனக்கு தெரியும்.
ஓகே. ம் ம் ம்.
சோ that அப்ப அவர் இவர்கிட்ட படிச்சிருக்காருன்னா, அப்ப அவரு இப்ப எப்படி இருக்கிறாருன்றது நமக்கு தெரியுது. நம்ம ஃபியூச்சரும் இந்த அளவுக்கு நல்லா பிரைட் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு ஜாயின் பண்ணேன் சார்.
ஓ, இன்னொரு ஸ்டூடெண்டோட டெஸ்டிமோனியில பார்த்துட்டு ஓகே, அப்போ இவருடைய ட்ரெயினர் இவர் அப்படின்னா அப்போ இவர்கிட்ட படிச்சா நமக்கும் அந்த எஃபெக்டிவ்னஸ் கிடைக்கும்.
Yes sir. பட் இல்ல சார், நெறைய பேர பார்த்திருக்கேன். யார்கிட்டயும் எனக்கு அந்த ட்ரஸ்ட் வந்தது இல்ல சார். உங்கள பார்க்கும்போது அந்த ஸ்டூடெண்டோட டெஸ்டிமோனியல பார்த்துட்டு, அதுக்கு அடுத்து உங்ககிட்ட ஒரு 20 மினிட்ஸ் பேசினேன் இல்லைங்களா? First call.
Enquiry கால். ம்.
அதுக்கப்புறம் எஸ் சார். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு ஓகே படிச்சா இவர்கிட்ட தான் படிக்கணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு.
சிறப்பு. இது கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே.
இப்போ நீங்க இந்த digital marketing course படிக்கிறதுன்னு முடிவு பண்றீங்க. ரைட்.
Yes sir.
அதுக்கான முக்கியமான காரணம் என்ன?
காரணம் வீட்டில் ஏற்கனவே நான் வொர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
சரிங்க. ம்.
எனக்கு வந்துட்டு ஒரு 1 1/2 இயர் கிட் இருக்கு. என்னால அகைன் வேலைக்கெல்லாம் போக முடியாது. So work from home opportunities வேணும்னா எனக்கு ஏதாவது ஒரு ஸ்கில் வேணும். ஸோ நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை சூஸ் பண்ணேன் சார்.
அப்போ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி நீங்க, ஏன்னா இப்போ நீங்க ஏற்கனவே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றேன்னு தானே சொல்றீங்க.
Yes sir.
அப்புறம் ஏன் அதை விட்டுட்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சூஸ் பண்ணணும்?
Digital marketing வந்து ஓன் ஃப்ரீடம் சார். நம்ம கிட்ட கிளைண்ட்ஸ் இருக்கு, இல்ல நம்ம பிசினஸ் பண்றோம், நம்ம ஃப்ரீலான்ஸ் பண்றோம், எதுவா இருந்தாலும் நம்மளோட சாய்ஸ் சார். பண்றோம் பண்ணல எல்லாமே நம்ம choice. But work from home இன்னொரு கார்பரேட் கிட்ட பண்ணும்போது எனக்கு நம்மளோட சாய்ஸா இருக்காது இல்ல.
ஓ, அதுவும் ஒர்க்கு தான். பட் ஆனால் ரொம்ப நிறைய டைம் கம்ப்யூட்டர் முன்னாலே இருக்க வேண்டியதா இருக்கும். ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இருக்காதுங்கிற மாதிரி சொல்றீங்க.
Yes sir. Yes sir.
அதாவது இதுக்கு வந்து நான் தான் பாஸ், பட் அதுக்கு வந்து வேற ஒருத்தவங்க பாஸ் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா சார். எக்ஸாக்ட்லி.
இதை எப்ப உணர்ந்தீங்க நீங்க? இந்த மாதிரி நான் நிறைய டைம் கம்ப்யூட்டர்லயே இருக்கேன், என்னால வந்து சுதந்திரமா இல்லைங்கிறத எப்ப உணர்ந்தீங்க? ஒர்க் ஃப்ரம் ஹோமே இருந்தாலும்.
குழந்தை பொறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப இது ஃபீல் லைக் சார். குழந்தை பொறந்து மெட்டர்னிட்டி லீவ் முடிஞ்சு ஜாயின் பண்ணிட்டேன்.
ஏன்னா இப்ப நிறைய பேர் வந்து
ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் வந்துட்டு என்னால குழந்தையும் பார்த்துக்கிட்டு ஒர்க்கையும் பார்க்க முடியல. ரொம்ப ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ண முடியல. ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண முடியல. ஸோ that ஏதாவது ஒரு ஸ்கில் கத்துக்கிட்டு நம்ம ஆக்சுவலி எனக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதனால நான் போனா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் குள்ள தான் போவேன். என்னால எந்த கோடிங்கும் படிச்சுட்டு அகைன் ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் முடியாது. நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் படிச்சுட்டு நான் எனக்கு என்ன வருதோ அதை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் sir.
அந்த முடிவுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தீங்க.
Yes sir.
ஸ்டார்டிங்ல என்கிட்ட கோர்ஸ் என்கொயரி பேசும்போது ஹஸ்பண்ட் சப்போர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருந்தீங்க.
Yes sir. இப்பவுமே அவரோட சப்போர்ட் இருக்கு சார்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஆரம்பத்துல அவருடைய
நீ சம்பாதிக்கிற சம்பாதிக்கல அது தேவையில்லை. ஃபர்ஸ்ட் நீ உனத்தை கத்துக்கோ, அது போதும். கத்துக்கிறத ஒழுங்கா கத்துக்கோ, முழுமையா கத்துக்கோ, அவ்வளவுதான் அவர் சொல்றது sir.
அந்த ஃப்ரீடம் வந்து உங்களுக்கு கொடுத்தாரு இல்லைங்களா?
Yes sir.
இப்போ குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, ப்ளஸ் அதே வீட்டில் இருந்தால் நீங்கள் செஷன்ஸ்லாம் அட்டன் பண்ணுறீங்க, ஆன்லைன் அட்டன் பண்ணுறீங்க. நீங்கள் இந்த Class ஆன்லைனில் இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் முன்னாடி கேள்விப்படும் போது உங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும்ல, ஆன்லைனில் படித்தா எப்படி இருக்குமோன்னு தெரியல அப்படின்னு.
Yes sir. Yes sir. எனக்கு வந்துட்டு இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது கேள்விப்பட்டதெல்லாம் வந்துட்டு ரெக்கார்டிங் வீடியோஸ் கொடுத்துருவோம், அதை பார்த்து நீங்க படிச்சுக்கணும். இன்கேஸ் ஏதாவது டவுட்ஸ் இல்லை ஏதாவது என்கொயரிஸ் இருந்தாக்கா நீங்க சேட் வைஸா கேட்கலாம். சேட் வைஸ் இல்லைன்னா வாட்ஸ்அப் ஆர் கால் இந்த வைஸ்ல கேட்கலாம். இந்த ஒன் ஆன் ஒன்ன்றதே நான் உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் இந்த அப்ரோச்சே நான் எதிர்பார்த்தது சார். வேற யாரும் எனக்கு இந்த ஒன் ஆன் ஒன் சொன்னதே இல்லை சார். Yes.
அந்த ஒன் ஆன் ஒன்னுங்கிறது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துச்சு, பரவாயில்ல நம்ம Support பண்ண ஒருத்தவங்க இருக்காங்க.
Yes sir. Yes sir. அதுவும் இல்லாம உங்களோட மென்டர்ஷிப் இதெல்லாம் பார்க்கும்போது ஓகே நம்ம தட்டு தடுமாறினாலும் ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு பர்சன் நம்ம கூட இருக்காங்கன்னு போது இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் அதிகமாச்சு சார்.
இந்த நம்பிக்கை வந்து நீங்க எங்கிட்ட என்கொயரின்னு பேச ஆரம்பிச்ச உடனே வந்துருச்சா இல்ல ரொம்ப நாளாச்சா?
சார் அதுக்கு முன்னாடியே உங்க வீடியோஸ்லாம் நான் நிறைய பார்த்திருக்கேன். 500 டிஜிட்டல் கோர்ஸ் பார்த்திருக்கேன்.
சரி சரி சரி.
அதெல்லாம் பார்க்கும்போதே எனக்கு ஒரு 60% கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு சார். ஓகே இவர்கிட்ட வந்துட்டு நம்ம படிச்சு இப்ப இவரோட கோர்ஸ் எல்லாம் படிச்சோம்னாலே நமக்கு ஏதோ ஓரளவுக்கு தேறிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் உங்க <laughs> okay.
முக்கியமான கேள்வி ஒண்ணு உள்ள வருது. நீங்க 499 ரூபா கொடுத்து என்னுடைய கோர்ஸை வாங்கி படிச்சுட்டு அப்புறம் ஏன் 25,000 ருபீஸை சூஸ் பண்ணணும் நீங்க?
Okay.
ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ எங்க நான் ரெண்டு கேள்வியை கேட்கறேன்.
Yes sir.
அந்த 499 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய டாக்குமெண்ட் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சா இல்லையா?
Okay. Okay. அது ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு சார். அது ஹெல்ப்ஃபுல் இல்லைன்னு சொல்லவே முடியாது சார். எல்லாமே ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. பட் நான் 25,000 பே பண்ணி கட்டும்போது எனக்கு கொடுத்த ஒரு ஒன் ஆன் ஒன் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு 499ல கிடைக்கல சார்.
இது நான் லேட்டரா கொண்டு வரேன். ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு 499 ருபீஸ் ஒரு டாக்குமெண்ட்டை உருவாக்கி அதை நான் வெளியில வந்து கொடுக்குறேன்.
Okay.
அப்படி கொடுக்கும்போது அதை படிச்சு ஒரு 5 லட்ச ரூபா பெர் ஆனம் பேக்கேஜ் வாங்கின பசங்களும் எனக்கு கால் பண்ணி சொன்னவங்க இருக்காங்க.
Yes sir.
ரைட்.
Okay.
அதுவே எடுத்து நாலேஜை கேதர் பண்ணிட்டு அடுத்தடுத்து அவங்களை இம்ப்ரூவ் பண்ணிட்டு போனவங்களும் இருக்காங்க. ரைட்.
Okay.
இதே அந்த 499 டாக்குமெண்ட் எடுத்து படிச்சுட்டு சார் படிச்சுட்டுன்னு சொல்லிட்டு எங்கிட்ட வந்து மென்டர்ஷிப் ப்ரோக்ராம் மட்டும் தனியாக எடுத்தவங்க இருக்காங்க.
Okay.
அப்படிங்கிற பட்சத்துல இப்ப நம்ம அந்த 499 அப்படிங்கிறது ஒரு வேல்யூ இல்லாம கொடுத்துட்டோமோங்கிற ஒரு ஃபீல் எனக்கு வரும்ல.
சார் நிச்சயமா இல்ல சார். அது ரொம்ப ரொம்ப வேல்யூ தான் சார்.
அந்த அந்த
அதுல படிச்சவங்களும் இருக்காங்க சார். பட் என்னோட மைண்ட் செட் என்னன்னா, நான் உங்களோட ஒன் ஆன் ஒன்ல வந்துட்டு இருக்கணும். அப்பதான் எனக்கு இன்னும் நாலேஜ் வந்துட்டு கிடைக்கும். ஏன்னா அந்த 499 படிக்கும்போது எனக்கு கோர்ஸ் ரிலேட்டடா எஸ்சிஓனா என்ன, எஸ்எம்எம்னா என்ன, இது எல்லாத்தையும் எனக்கு கத்துக்கிட்டேன். பட் என்னோட கான்பிடன்ஸும் என்னோட லீடர்ஷிப்பும் வந்துட்டு உங்ககிட்ட 25,000 கட்டி படிக்கும் போது வந்த கான்பிடன்ஸ் எனக்கு அதுல வரல சார்.
அதாவது என்னுடைய
கோர்ஸ் லெவல்ல கிடையாது, என்னோட லெவல் ஆஃப் கான்பிடன்ஸ்னு இருக்கும்ல சார், அந்த கான்பிடன்ஸ் வந்து.
இதை நான் சரியா புரிஞ்சுட்டேன் அப்படின்னா, நீங்க என்னுடைய பர்சனல் டைமை எதிர்பார்க்குறீங்க.
Yes sir, obviously.
Mentorship program, அதுதான் நான் ஆக்சுவலா சொல்றேன் அந்த இடத்துல.
Yes sir. Yes.
அப்போ நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஆரம்பிச்சீங்க. ஏன்னா இந்த ஒரு 1.5 மாசம் ஜேர்னியில நம்ம இதை பத்தி பேசிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
Yes sir.
நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஆரம்பிச்சீங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்கா?
Okay.
எப்படி இருக்கு இந்த லைவ் செஷன்? ரெக்கார்டட் செஷனுக்கும் இந்த லைவுக்கும் என்ன?
அதை விட அதிகமா எக்ஸ்ப்ளோர் பண்ண மாதிரி இருக்கு சார். நான் எதிர்பார்த்ததை விட அதிகமா இருக்கு சார். எக்ஸ்ப்ளோர் பண்ணது, நாலேஜ் கெயின் பண்ணது, லீடர்ஷிப்னா என்ன, கான்பிடன்ஸ்னா என்ன, எல்லாமே ஒருத்தரோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், அதை நம்ம எப்படி அனலைஸ் பண்ணணும், எல்லாமே வந்துட்டு கத்துக்கும் போது இன்னும் கான்பிடன்ஸ் அதிகமாச்சு சார். ஒரு கிளைண்ட் கிட்ட ஹேண்டில் பண்ணும்போது நம்ம எப்படி பேசணும், என்ன டீடைல்ஸ்லாம் கேதர் பண்ணணும், ஆல்ரெடி ஒரு ஒன் ஆன் ஒன் ஒரு கிளைண்ட் கூட உங்க கூட கனெக்ட் பண்ணோம் இல்லையா, அதுல இருந்து கொஞ்சம் நாலேஜ் கெயின் ஆச்சு சார்.
ஆமா, ஜுவல்லரி கிளைண்ட்ல ஒரு jewellery Client.
Yes sir. Yes sir.
நீங்க அந்த
அதுல இருந்து ஓகே, கிளைண்ட் கிட்ட பேசும்போது நம்ம இப்படிதான் பேசணும், அவங்களோட ப்ராஸ்பெக்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அப்புறம் தான் நம்ம வந்துட்டு அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு நாலேஜ் வந்திருக்கு சார். ஒரு கான்பிடன்ஸ் வந்திருக்கு சார்.
இன்ஃபேக்ட் நல்லா ஞாபகம் இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் கிளைண்ட் கிட்ட பேசும்போது நான் உங்க கூட பேசினேன்.
Yes sir.
ரெண்டாவது ஒரு கிளைண்ட் கிட்ட பேசும்போது நீங்களே பேசிக்கிங்கன்னு விட்டுட்டேன்ல.
ஆமா சார். இப்ப அதுதான் சார் வாட்ஸ்அப் ஆட்டோமேஷன்ல ஆட்ஸ் ரன் ஆயிடுச்சு.
அது ரன் பண்ணிட்டீங்களா? அது ரன் பண்ணிட்டீங்கல்ல?
எஸ் சார், ரன் பண்ணிட்டேன் சார்.
எப்படி இருந்துச்சு முத முதல்ல ஒரு விளம்பரத்தை ஒருத்தவங்களுக்கு உருவாக்கி கொடுத்து அவங்களுக்கு அவங்க அந்த
நம்மனால அவங்க சம்பாதிக்கிறேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் நல்லாதான் சார் இருக்கு. அதுவும் ஓகே, நம்மளும் கத்துக்கிட்டோம் ஏதோ அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான் சார்.
ஃபீல் வந்து? ஏன்னா நான் இந்து கிட்ட என்ன வித்தியாசமா நான் பாக்குறேன் அப்படின்னா, நீங்க என்ன கத்துக்க போறேன்னு நினைக்கிறீங்களோ நீங்க அதுல ரொம்ப excited.
Okay. Yes sir.
Excited லெவல்ல இருக்கிறதுனால உங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு ஒண்ணு.
Yes.
ரெண்டாவது வந்து நல்ல ரிசர்ச் மோட்லயே இருக்கீங்க. Which means like ஒரு விஷயத்தை தேடி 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 அந்த மோட்லயே இருக்கீங்க.
Yes sir.
ப்ளஸ் உங்களால முடியும்னு சொல்றது மட்டும் தான் நான் தேவைப்படுறேன்.
Yes sir.
மற்ற விஷயத்துல நீங்க ஒரு ஆர்டிகல் எழுதி பப்ளிஷ் பண்றதா இருக்கட்டும், ஒரு யூடியூப்ல வீடியோ எழுதுறதா இருக்கட்டும், இன்ஃபேக்ட் நீங்க லிங்க்டின்லையும் குவாராலையும் ரெகுலரா ஆன்சர் எழுதி பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கீங்க.
Yes sir.
நான் படிச்சுட்டு இருக்கேன்.
Yes sir.
குவாராலையும் லிங்க்டின்லையும் பிளஸ் அமேசான் அஃபிலியேட்டும் நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க இல்ல?
Yes sir. இது எல்லாமே நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு தெரியும்.
அமேசான் அஃபிலியேட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
Yes sir. அதுவுமே வந்துட்டு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணது தான் சார் அது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டிஃபரன்ஸ் அதுல பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு நான் நீங்க பண்ணும்போது அது பெருசா வர்றதும், நம்ம பண்ணும்போது சின்னதா வர்றதும் ஓகே. அதெல்லாம் நீங்க இனிஷியல் ஸ்டேஜ் அப்படிதான் இருக்கும்னு சொல்லும்போது எல்லாமே வந்துட்டு ஒரு அப்ரிசியேஷன். ஓகே, நீங்க சொல்லும்போது தான் அது ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஆகுது சார். ஓகே, இனிஷியல் ஸ்டேஜ் இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாரி இருக்கு sir. Yes sir.
So உங்களுடைய குறிக்கோள் வந்து இதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பாக்குறீங்க, இதுல உங்களுக்கு எது கிளிக் ஆகுதோ அதை நீங்க உங்க
Yes sir. நீங்க எஸ் சார். அதுதான். எனக்கு எது கிளிக் ஆகுதோ அத வச்சுட்டு அப்படியே போக வேண்டியதுதான் சார்.
போற மாதிரி பிளான்.
அந்த வே. Yes sir.
இப்போ வந்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட நாலேஜா இருக்கட்டும், இந்த இன்ஃபர்மேஷனா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க பர்சனலா?
பர்சனலா வந்துட்டு எனக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு சார்.
பர்சன்டேஜ் சொல்லலாமா? இல்ல ஒரு number out of 10, like 7, 6?
out of 10 எனக்கு வந்துட்டு இப்போ முடிஞ்ச வரைக்கும் கிளாஸஸ் வரைக்குமே வந்துட்டு ஒரு 6 வந்திருக்கும் என்னால கான்ஃபிடன்ஸா இருக்க முடியுது சார். 6 ஆர் 7 வரைக்குமே என்னால கான்ஃபிடன்ஸா இருக்க முடியுது சார்.
நீங்க கிளாஸஸ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு நான் திடீர்னு வாட்ஸ்அப் ட்ரிவன் ஒன்று இம்ப்ளிமெண்ட் பண்ணேன்.
Yes sir. அது இன்னும் பெனிஃபிட்டா இருக்கு சார். பட் என்னன்னா அந்த வீடியோஸ்மே வந்துட்டு ஏற்கனவே எனக்கு அந்த 499 இருக்கு சார்.
அதுல இருக்கிற வீடியோஸ் தான். ம் ம் ம்
எஸ் சார். அதுலயும் இருக்கு.
நான் வந்து ஏன் இப்படிப்பட்ட ப்ராடக்ட் வச்சிருக்கேன் அப்படின்னா, ஒருத்தருடைய பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்கத்தான்.
ஓகே.
வாட்ஸ்அப் ட்ரிவன் வந்து முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக குழந்தைய வச்சிருக்கிறவங்களுக்கு,
Yes sir.
எனக்கு வந்து என் குழந்தை எப்போ தூங்குன்னே தெரியல, எந்திரிக்குன்னே தெரியலன்னு சொல்லுவாங்க.
Yes sir.
அப்போ அவங்க ஒரு மெசேஜ் அனுப்பி படிக்கும்போது, ஓ இவங்க இந்த மெசேஜ் தான் படிக்கிறாங்க, which means நம்மளுடைய சப்போர்ட்டோட படிக்கிறாங்கல்ல.
Yes sir.
Right, அது ஒன்று எனக்கு தெரியும் இவங்க எந்த வீடியோ பார்க்குறாங்க, எவ்வளோ என்ன மாதிரி கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. so 499ல support கிடையாது.
Yes sir.
பட் இதுவே நீங்கள் 5000ல வாட்ஸ்அப் ட்ரிவன்ல படிக்கும்போது it comes with Q&A support.
ஆமா.
But அதில் மென்டர்ஷிப் கிடையாது.
Okay. ஓகே.
மென்டர்ஷிப் நான் முக்கியமாக இந்த 499, 5000, 10,000 mentorship program, 25,000 rupees நாலாக பிரித்து வச்சதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
Yes sir. இதுதான் சார். அவங்கவங்களுக்கு ஏத்த மாரி அவங்கவங்க இருக்கட்டும்.
பிரச்சனைக்கேற்ற சொல்யூஷன்.
Yes sir.
ரெண்டாவது வந்து எப்போ யாராச்சும் என்கிட்ட பேசும்பொழுது சார் 25,000 ருபீஸ் சொல்கிறீங்க, ஏதாவது டிஸ்கவுண்ட் இருக்கான்னு கேட்பாங்க.
ஓகே.
நான் 25,000 ருபீஸுக்கு பதிலாக 20,000 வாங்கிட்டு நான் என்ன 5 மணி நேரம் கம்மியாக சொல்லி தர முடியும்?
முடியாது சார்.
என்ன பிளான் பண்ணுறோம் அப்படின்னா, 25,000 உங்களுக்கு ஃபினான்ஷியல் சேலஞ்ச் அப்படின்னா நீங்கள் ஏன் என்னுடைய 5,000 ருபீஸ் வாட்ஸ்அப் ட்ரிவன் செஷன் எடுத்துக்க கூடாது?
ஓகே. ஓகே.
அப்போ அவங்க வாட்ஸ்அப் ட்ரிவன் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ப்ராப்ளம் உண்மையிலேயே பணம் தான் அப்படின்னா, நான் எப்படி அதுக்கான சார்ஜ் அதிகமாக வச்சுட்டு ஒருத்தனுடைய முயற்சியை நான் தடுக்க முடியும்?
புரியுது சார். ஓகே. முடியாது சார்.
அப்போ அவங்களுக்கு தேவையான நாலேஜை நம்ம கொடுத்துடலாம்.
Yes sir.
நம்மளுடைய நேரத்தை அவங்க எடுத்தாங்கன்னா எடுக்கிற நேரத்துக்கு நம்ம சம்பளம் வாங்கிக்கிறோம்.
Okay.
இப்போ நான் ஒரு மணி நேரம் நான் வேலை செய்யறேன், 2 மணி நேரம் வேலை செய்யறேன்னா அதுக்கான பணம் ஒரு 10 மணி நேரம் ஒருத்தருக்கு நான் வாட்ஸ்அப்ல சப்போர்ட் கொடுக்குறேன்னா தோராயமா ஒரு 5000 ருபீஸ்.
Okay. ஓகே.
இதே 499 டாக்குமெண்ட்னா அது கிரியேட் பண்ணி மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கு ஆக்சஸ் கொடுத்து பண்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் செலவாகும்.
ஓகே.
அப்போ அது ஒரு 500 ருபீஸ் அப்படின்னு. அப்போ என்னுடைய ஒரு மணி நேர ப்ரொடக்டிவ் வேல்யூ இந்த ஃபீல்ட் ஆஃப் டீச்சிங் வந்து 500 rupees approximate.
Okay.
But இதுவேவும் நான் மைக் பிடிச்சி ஸ்டேஜில் பேசினாலோ ஒரு கிளாஸ் ப்ரோக்ராம் போனாலோ ஒரு மணி நேரத்துக்கு 1000 ருபீஸ் ஒரு காலேஜ்.
Okay.
அப்போ என்னோட ஹவர்லி Productive value வந்து 1000.
Okay sir. Yes sir.
இப்போ என்னோட 1000 ருபீஸ் நான் ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி வச்சிருக்க பிளான் தான். அதனால தான் இந்த 25,000 ருபீஸ் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 50 ஹவர்ஸ் ப்ரோக்ராம், ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து நாம் வந்து அதை ஒரு மணி நேரத்துக்கு 500 ரூபா கணக்கு பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் சொல்லி இப்படி தான் என்னுடைய ப்ரைஸிங் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கேன்.
Okay. Okay.
இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, 25,000 ரூபா கொடுத்தாதான் படிக்க முடியுமா அப்படின்னு நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பை தடுக்காம,
Okay sir. ஓகே.
நேரம் தான் பிரச்சனை அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப் ட்ரிவன் போங்க, பணம் தான் பிரச்சனைனா 499க்கு போங்க.
ஓகே. ஓகே. புரியுது சார்.
வேல்யூ தெரியும், ஒர்த்து இது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க என்னோட 25,000 ருபீஸ் பேக்குக்கு வாங்கன்னு சொல்லும்போது நம்ம யாருக்கிட்டையுமே எடுத்த உடனே 25,000 ரூபா கொடுங்க பாத்துக்குருவோம் அப்படின்னு யாரையுமே புஷ் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் இருக்காது.
ஓகே. ஓகே. புரியுது சார்.
இதுதான் வந்து அடிப்படையான முக்கியமான காரணம். இப்போ நீங்க வந்து 25,000 சூஸ் பண்ணீங்க அப்படின்னா you know the worth and that is the reason you have taken அப்படிங்கிறதான் உண்மை இல்லைங்களா?
Yes sir. Obvious sir.
So இந்த SEO, SEM, SMO அப்படின்னு ஆல்மோஸ்ட் ஒரு 60% வரைக்கும் நம்ம கவர் பண்ணிட்டோம் இல்லைங்களா?
Yes sir.
Right.
ஆமா சார்.
அட்வர்டைஸ்மெண்ட் வந்து போயிட்டு இருக்கு. ரைட். ஸோ இப்போ
அதுவும் நீங்க லைவா பண்ணும்போதே அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணது வந்துட்டு எங்களுக்கு இன்னும் பூஸ்டப்பா இருந்தது சார். எல்லாரும் ஒரு பிடிஎஃப் டாக்குமெண்ட் மாதிரி வச்சுட்டு what is what அப்படின்ற மாதிரி ஒரு தியரட்டிக்கலா சொல்லிட்டு பிராக்டிக்கலா நீங்க ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் கூட நிறைய இடத்துல இருக்கு சார், பார்த்திருக்கேன். பட் நீங்க லைவா இந்த மாதிரிதான் இருக்கும், இப்படிதான் பண்ணணும், இதுதான் இந்த இதுதான் அப்படின்னு நீங்க சொல்லும் போது
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது இல்லைங்களா,
எஸ் சார், ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றது, back links, on page, on பேஜ்ல பிளாகிங், கண்டென்ட் எல்லாமே சொல்லும் போது வந்துட்டு ஓகே, இதோட நாலேஜ் எல்லாமே வந்துட்டு ஒரு கிளாரிட்டியா கிடைச்ச மாதிரி இருந்தது சார்.
எனக்கு அது கிளியாரிட்டியா வரும்னு தெரியும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானும் ஸ்ட்ரகிள் பண்ணி தானே படித்தேன் ஆரம்ப காலத்துல.
Yes sir.
எனக்கு வேணுங்கிறப்ப நான் தேடி போய் ரிசர்ச் பண்ணி படிச்சிருப்பேன் இல்லைங்களா? அதுதான் ஒரு முக்கியமான காரணம்.
Yes sir.
சிறப்பு. இப்போ யாராச்சும் புதுசா digital marketing course படிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒரு இன்ஸ்டிடியூட்டை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாச்சும் உங்க சைடுல இருந்து ஏதாச்சும் ஒரு இன்புட்?
அவங்க பெஸ்டா படிக்கணும், ஒன் ஆன் ஒன்ல படிக்கணும், வீட்ல இருந்தே படிக்கணும்னா உங்ககிட்ட படிச்சா பெஸ்டா இருக்கும் சார்.
நீங்க ஓகே. இல்ல அவங்க என்னென்ன மாதிரி விஷயங்கள் இல்ல அவங்க
என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சார். ஏன்னா நான் வந்துட்டு உங்ககிட்ட ஜாயின் பண்ணணும்னு நினைச்சிருந்தா 1 இயர் பிஃபோரே ஜாயின் பண்ணிருப்பேன். என்னோட ரிசர்ச் அனலைசிஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆகி ஒரு கட்டத்துல தான் ஓகே நான் படிச்சுட்டு ஸ்கில் டெவலப் பண்ணிட்டு freelancing or anything digital marketing வழியா போகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துட்டேன். ஓகே, வந்ததுக்கு அப்புறமா நாம ஏன் அடுத்த இன்ஸ்டியூட்லாம் போகணும், சார் கிட்டயே படிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு தான் சார் உங்களை அப்ரோச் பண்ணிட்டு உங்ககிட்ட வந்துட்டேன்.
ஆல்மோஸ்ட் 1 இயர் பக்கத்துல நீங்க வீடியோ பார்த்துட்டே இருந்திருக்கீங்களா?
Yes sir.
இது வந்து உண்மையிலேயே தரமான சம்பவம் தாங்க.
Yes sir.
சிறப்பான விஷயம். ஸோ நிறைய கருத்துக்கள் பகிர்ந்துட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்களா?
Okay.
சிறப்பு. இன்னும் மீதி இருக்கக்கூடிய டாபிக்ஸ் நம்ம வந்து கவர் பண்ணுவோம். இது வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம் மட்டும்தான். Right.
Okay sir.
நீங்கள் கிளைண்ட்டை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டீங்க. ரைட்.
Yes sir.
அதனால ஒரு கிளைண்ட்டை ஹேண்டில் பண்ணீங்க. அந்த கிளைண்ட் வந்து கேட்டான் திவால் அப்படி இருந்தார். ரெண்டாவதாக வந்து அவங்க வந்து இப்போ நீங்கள் அவங்ககிட்ட ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி அவங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் ட்ரிவன் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து உருவாக்கி கொடுத்து ஒரு ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கீங்க.
Yes sir. Ads.
அதே மாதிரி மற்ற பிஸ்னஸஸுமே நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பர்சன் அப்ரோச் பண்ணுறதுல உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை.
Yes sir.
So you are doing it, அது உங்களுடைய ஸ்ட்ரென்த்து.
Okay.
ரொம்ப ஜோவியலாக அது செய்கிறீங்க, அது உங்களுடைய இன்னொரு ஸ்ட்ரென்த்து.
Okay.
ஒரு சின்ன ரிசல்ட் வந்துருச்சுனாலே அதை நல்ல விதமாக பண்ணுறதுக்கான நம்பிக்கை வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சு.
Okay sir. Yes sir. கண்டிப்பா.
ரிமைனிங் கண்டென்ட் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
Okay sir.
Very soon mentorship program சந்திக்கலாம்.
Okay sir.
சரிங்களா?
Sure sir. Thank you sir.
Thank you so much madam. வாழ்த்துக்கள்.
Thank you sir.